இந்த பூமியில் எல்லா உயிர்கள் மாதிரி தானுங்க மனிதனும் பிறந்தான்.
Subscribe.
எல்லா உயிர்களின் ஒரு குறிக்கோள் என்னன்னா, சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும், செயல்களை செய்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் மனிதன் மட்டும்தான் எல்லாத்தையும் செகண்டரியாக வச்சுட்டு தன்னுடைய அசட், பேர், புகழ் இதை மட்டுமே குறிக்கோளாக ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதனால தான் எல்லா மனப்பிரச்சனையும் மனிதர்களுக்கு தான் வருது. வேறு எந்த விலங்குகளுக்கும் மனப்பிரச்சனையான மன அழுத்தம், ஃபியரு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் எல்லாம் கிடையாது. அப்போ நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம்? நம்ம இந்த உலகத்தில் பிறந்தது ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கு தான். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் எதுக்கோ ஒரு பேருக்கும் புகழுக்கும் அசட்டுக்கும் ஓட ஓட எல்லா ப்ரெஷரையும் கொண்டு வந்து மனிதன் தன்னுடைய தலையில் வச்சுக்கிட்டு கடைசியில் அதனால் பாதிக்கப்பட்டு ஆரோக்கியம் இல்லாமல் போகிறாப்படி. அந்த மெயின் குறிக்கோளான சந்தோஷமான வாழ்ந்து விட்டு போவது தான் எல்லா ஜீவராசிகளுடைய குறிக்கோள். அந்த குறிக்கோள்லேருந்து விலகிறதுனால தான் இந்த அத்தனை மன பிரச்சனையும். அதனால் நீங்கள் எவ்வளவு தூரம் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறீங்க அப்படிங்கிறது தான் கணக்கே ஒழிய, எவ்வளவு கோடி, எவ்வளவு நேமு, எவ்வளவு விஷயங்கள் சாதிச்சிருக்காங்கிறதெல்லாம் அடுத்த பாட்டு தான். சாதனை வேண்டும், அது வந்து நீங்கள் வேலைகள் செய்ய செய்ய வர செய்யும். எல்லா லைஃபுக்கும் எசென்சியல் தேவை. அது நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக செஞ்சுட்டு இருந்தாலே அது கிடைக்கும். அதை தாண்டி மன மகிழ்ச்சி முக்கியம். அந்த மன மகிழ்ச்சி தான் உடலையும் மனதையும் என்றும் ஹெல்த்தியாகவும் ஒரு உயிரோட்டமாகவும் வைத்திருக்கும். ஸோ அந்த விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.